Hey guys, welcome to our channel Vacancy Vibes. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான அஃபிஷியல் டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் சப்மிஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் 24 மே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் அப்ளிகேஷன் கரெக்ஷனுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 29லேருந்து 31க்குள்ளே அப்ளிகேஷனில் எதனா மிஸ்டேக் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 12 கொடுத்துருக்காங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வேகன்சி வைப் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் லேட்டஸ்ட் ஜாப் அப்டேட் வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் நம்பர் ஆஃப் வேகன்சியை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3935 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா 215 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு பார்த்தீங்கன்னா 1621 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே ரெண்டு டிபார்ட்மெண்ட்க்கு, அதாவது Tamil Nadu Adi Dravidar housing development corporation and Tamil Nadu forest plantation பார்த்தீங்கன்னா 11 வேகன்சி, 6 வேகன்சி, 5 வேகன்சின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ் கீழே 46 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா 239 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இது வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu cooperative milk producer federation கீழே வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu institute of labour study and Chennai metropolitan development கீழே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1099 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா Tamil Nadu ministerial, judicial ministerial and legislative அசம்பிளியை பார்த்தீங்கன்னா 1099 போஸ்டிங்கும், தமிழ்நாடு இன்ஸ்டியூட் ஆஃப் லேபர் ஸ்டடியில் ஒரு போஸ்டிங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்ட்ரியலில் வந்து 335 போஸ்டிங்கும், தமிழ்நாடு இன்ஸ்டியூட் ஆஃப் லேபர் ஸ்டடியில் 2 போஸ்டிங்கும், தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 போஸ்டிங்கும், சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட்டில் 10 போஸ்டிங்கும், தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் பார்த்தீங்கன்னா 17 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. பர்சனல் கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 54 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 19 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது ஃபாரஸ்ட் கைடு, அதுக்கு பார்த்தீங்கன்னா 62 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 35 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 71 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சரில் ட்ரைபல் யூத் பார்த்தீங்கன்னா 24 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சரில் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் டிபார்ட்மெண்ட்டில் 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சர் பார்த்தீங்கன்னா 50 வேக்கன்சி. மொத்தமாக 3935 வேக்கன்சி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கு கேண்டிடேட்ஸ்க்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா விஏஓ அண்ட் ஃபாரஸ்ட்டில் இருக்கவங்க அந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா 21 வந்து மினிமம் ஏஜ். மீதி இருக்கிற எல்லா போஸ்டிங்கையும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜாக 18 கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா 32 இருக்கணுங்க. குரூப் 4 அப்ளை பண்ணுறது கேண்டிடேட்ஸ்க்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதுங்க, அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில போஸ்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்தெந்த போஸ்டிங் என்னென்னன்றதை பார்த்து கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட 10th 12th mark sheet, degree முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டிகிரி இல்லை பிஜி டிகிரி முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட்டு, கன்சாலிடேட்டட் மார்க்ஸ் சர்டிஃபிகேட்டு, அப்படின்னா ப்ரொவிஷ்னல் டிகிரி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க. பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. குரூப் 4க்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறவங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ், அதாவது 150 ரூபாய் கேட்பாங்க அதை அப்ளை பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட email ID and mobile number வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட்லாம் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேர்ஃபுல்லாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன போஸ்டிங்க்கு என்னென்ன வேக்கன்சி இருக்குது எல்லா டீட்டெயிலுமே பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்கான எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் எல்லா ஊர்லேயுமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு நியரஸ்ட்டாக எது இருக்கோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அந்த பிளேஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ அப்ளை பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் போடுறப்போ உங்களுக்கு அந்த சென்டர் வந்துடும். இந்த சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் கீழே என்னென்ன இருக்குது, எந்தெந்த சென்டர் இருக்குதுன்னு அதை பார்த்து அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு நியரஸ்ட்டாக எது இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 150 ரூபாவும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் எப்படி பே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலியமாவோ இல்லை நெட் பேங்கிங் மூலியமா இல்லை credit card debit card use பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எடிட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் எடிட் பண்ணி உங்கள் மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். நாம இந்த வீடியோவில் குரூப் 4 பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்து எப்படி அப்ளை பண்ணுறது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் ஜாப் அப்டேட் வீடியோக்கு நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யார் குரூப் 4 அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.